ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஜவ்வரிசி பாயாசம். ஸோ இந்த பாயாசத்தை செய்யும்போது பார்த்தீங்கன்னா இதில் வர ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சமாக பால் ஊற்றி செய்யும்போது என்ன ஆகும்னா டக்குன்னு வந்து திக்காயிரும். நீங்கள் கொஞ்சமாக ஜவ்வரிசி சேர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா இந்த பாயாசம் வந்துட்டு ஒரு மாதிரி கொழ கொழன்னு ஆயிரும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கெட்டி ஆயிரும். ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேக் வெட்டுற மாதிரி வெட்டி தான் நம்ம சாப்பிடணும், அந்த மாதிரி ஆயிரும். ஸோ ஜவ்வரிசி பாயாசம் குழையாம கெட்டி ஆகாமல் எத்த அடுத்த நாள் சாப்பிட்டாலுமே வந்துட்டு கெட்டி ஆகாமல் இருக்க இந்த ஒரு ட்ரிக்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ வாங்க குழையாம கெட்டியாகாத ஜவ்வரிசி பாயாசத்தை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை கொதிக்க வச்சுக்கலாம். ஸோ ஜவ்வரிசி வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமாக வெந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஜவ்வரிசியை ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஃபுட் கலர் ஆட் பண்ணி நம்ம ஜவ்வரிசியை வேக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாயாசம் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். பாயாசத்தில் அந்த ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் ஹைலைட்டடாக தெரியும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கலர் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் பாலில் ஒரு கப் ஜவ்வரிசி போட்டு செஞ்சிங்கனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த பாயாசம் கெட்டியாயிரும். அன்னைக்கு இல்லைனாலும் ஒரு அடுத்த நாள் நீங்கள் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூட கெட்டியாயிரும். ஆறுனோடனே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகமாக ஜவ்வரிசி ஒரு லிட்டர் பாலுக்கு ஒரு ரெண்டு கப் மூணு கப் ஜவ்வரிசி சேர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா அது கெட்டியாகாது. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பாலுக்கு ரெண்டு கப் ஜவ்வரிசி ஆட் பண்ணுறேன். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா பாயாசம் கொஞ்சம் கூட திக்காகாது. அப்படியே வந்துட்டு நம்ம வந்து குடிக்கிறதுக்கு வந்து ரொம்பவே நல்லா இருக்கும், கெட்டியும் ஆகாது. ஸோ இப்போ ஜவ்வரிசி சேர்த்திட்டு இப்போ இந்த வெள்ளையாக தெரிகிற ஜவ்வரிசி வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு மாறுற வரைக்கும் நம்ம வேக வச்சுக்கலாம். அதாவது ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வந்துட்டு இந்த ஜவ்வரிசியை நம்ம இந்த தண்ணியில் குக் பண்ணிக்கலாம். இப்போ ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த தண்ணி இருக்கு இல்லையா, இதை நம்ம வடிகட்டிட்டு என்ன பண்ணணும்னா ஜவ்வரிசியை பச்சை தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை கழுவிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த ஜவ்வரிசியோட அந்த கொல கொலன்ட்டு இருக்கிற அந்த தன்மை வந்துட்டு போயிடும். இப்போ இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா கொல கொல கொலன்ட்டு இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வெளியில எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாயாசம் வந்துட்டு கொஞ்சம் கூட குழையாது, ரொம்பவே வந்துட்டு டேஸ்டியாக இருக்கும். அதுலேயும் நீங்கள் பாயாசம் செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு பண்ணி குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் வந்துட்டு வேற லெவலில் இருக்கும். இப்போ இந்த ஜவ்வரிசி இருக்கு பாருங்க, இது வந்துட்டு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இடையில மட்டும் கொஞ்சமாக அந்த ஒயிட்டாக தெரியுதுல, அது வந்து நமக்கு பாயாசத்தில் வந்து வெந்துடும். ஏன்னா மொத்தமாக நம்ம இதில் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக அதில் இப்போ நம்ம இதில் ஒரு நைன்டி பர்சன்டேஜ் வேக வச்சதாலேயே பார்த்தீங்கன்னா இந்த கொல கொலன்னு இருக்கிற அந்த இது வந்து போயிடும். இப்போ இதை ஒரு ரெண்டு தடவை நம்ம பச்சை தண்ணி ஊற்றிட்டு கழுவிக்கலாம். ஸோ இப்போ பார் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜவ்வரிசி வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. பாயசம் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது பாயசத்துக்காக நான் பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் என்ன பண்ணோன்னா நம்ம சுகர் தேவையான அளவு சுகர் எடுத்துட்டு அதில் ஒரு மூணு ஏலக்காவை போட்டுட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்படி பண்ணும்போது நமக்கு அந்த வாயில் வந்து நர நரன்னு அந்த ஏலக்காய் வந்து வராது. ஸோ வந்து மிக்சியில் சர்க்கரையோடு போட்டுட்டு இதை பவுடர் பண்ணிவிட்டு அந்த சர்க்கரையை இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா அதை ஜல்லடையில் ஜலிக்காமல் அப்படியே ஆட் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஜல்லடையில் ஜலிச்சுட்டு ஆட் பண்ணிக்கலாம். பட் அதை ஜலிக்காமல் நம்ம ஆட் பண்ணும்போது அந்த டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நான் இதில் மில்க் மேடும் ஆட் பண்ணிக்கிறேன்.
மில்க் மேடும் சுகரும் வந்துட்டு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நாம் வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிற அந்த ஜவ்வரிசியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கிற அந்த ஜவ்வரிசியை நம்ம இதில் ஆட் பண்ணும்போது பாயாசமும் பார்த்தீங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறமா ஒரே ஒரு கொதி வந்ததும் நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாயாசம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதில் நட்ஸை வந்துட்டு தாளித்து ஆட் பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு நெய் சூடானதும் கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சமாக திராட்சையும் முந்திரியும் சேர்த்து தாளிச்சிட்டு இதை எடுத்து பாயாசத்தில் கொட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான அசத்தலான ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. ஸோ ஒரு முறை நீங்கள் ஜவ்வரிசி பாயாசத்தை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக அடிக்கடி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வரிசி பாயாசம் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணி.